ஓம் ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. என் பேர் ஜி பெருமாள், நெய்வேலியில் வசித்து வருகிறேன். ஒரு மே மாதம் ரெண்டாயிரத்தி பத்து வாக்கில் ஒரு நாள் இரவு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டாக ஒரு வயிற்று வலி வர ஆரம்பிச்சிது. வயிற்று வலி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ரைஸ் ஆகி ரைஸ் ஆகி வலி வந்து அன்பேரபிளாக போனதுனால ஜிஹெச்சில் வந்து அட்மிட் பண்ணாங்க. என்எல்சி ஜிஹெச் வந்து எம்ப்ளாயீஸ்க்கான ப்ரொவிஷன் உள்ளது, அங்கே அட்மிட் பண்ணாங்க. அங்கே வந்து வயிற்று வலிக்கு காரணம் சாப்பிட்டு சாப்பாடு சரியில்லாமல் இருக்கலாம் அந்த மாதிரி சொல்லி ஒரு வாஷ் குடல் வாஷ் பண்ணாங்க, அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. திரும்ப வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு திரும்ப புரவியல் ஆக ஆரம்பிச்சது. அது இன்னும் அன்பேரபிளான பெயினாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு செக் பண்ணி என்னை வந்து அடையார் ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணாங்க. அப்போ வந்து அங்கே என்எல்சிலே வந்துட்டு என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொலாஸ்டமி எண்டோ எண்டோஸ்கோபி போட்டு செக் பண்ணதில் உங்களுக்கு மலக்குடலில் கட்டி இருக்குது, அது சீரியஸான கண்டிஷனில் இருக்குது, அதனால் எங்களால் எங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, நீங்கள் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் போயிடுங்க, அங்கே போனீங்கன்னு சொன்னோன்னா அவங்க பெட்டர் ட்ரீட்மெண்ட் தருவாங்கன்னு சொல்லிட்டு என்எல்சி மூலியமாகவே ரெஃபர் பண்ணி என்னை அனுப்புனாங்க. அங்கே போனேன், அங்கே போய் ஜாயின் பண்ணேன். கிட்டத்தட்ட பதினெட்டுன்னு நினைக்கிறேன், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட் மேபி அந்த டைமில் போய் அட்மிட் ஆனேன். அட்மிட் ஆன உடனே டாக்டர்ஸை ஒவ்வொரு செக்கப்பாக பண்ணிகிட்டே இருந்தாங்க. செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி ஒரு கண்டிஷனில் வந்துட்டு அங்கே வந்துட்டு செக் பண்ணுறாங்க, எண்டோஸ்கோபி போட்டு செக் பண்ணுறாங்க. எனக்கு முன்னாடி ஸ்க்ரீன் இருக்குது. அந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு டாக்டர் சொல்கிறாரு, மேஜர் இன்ஜுரி தான், மேஜராக தான் வந்து குடல் பாதிக்கப்பட்டிருக்கு, நாங்கள் வந்து இதனோட ஸ்பெசிமனை வந்து நாங்கள் வந்துட்டு லேப்க்கு அனுப்புகிறோம், கேன்சராக இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து டயக்னைஸ் பண்ணி சொல்லுவாங்க, அதுக்கப்புறமேட்டு தான் ட்ரீட்மெண்ட் இருக்கும், உங்களுக்கு மூணு நாள் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், நீங்கள் திரும்ப போயிட்டு எந்த இதுலேருந்து அங்கேயே போய் இது பண்ணிவிடுவோம். நாங்கள் பி கிளாஸில் அங்கே அட்மிட் ஆகியிருந்தோம் அடையாறில். அங்கே வந்து அந்த மூணு நாளில் வந்து ரிசல்ட் வர வரைக்கும் ஒரு பெரிய அளவில் வந்து குழப்பம்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. ஆனால் டாக்டர் அங்கே எனக்கு வந்து எண்டோஸ்கோபி போட்ட டாக்டர் சொன்னார், இது கொஞ்சம் வந்துட்டு ஃபோர்த்து ஸ்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும், என்னன்னு தெரின்னு கேட்டால் எல்லா இடங்கள்லையுமே வந்து மலைக்குடல் முழுக்கவுமே வந்துட்டு ரூட் அவுட் ஆயிடுச்சு. அந்த கட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி பரவி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்துல இருக்கும், இன்னொரு இடத்துல இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்டையர் மலைக்குடல் எல்லா இடத்துலையுமே வந்து பரவி ஒரு மாதிரி அந்த ஒரு கட்டி கட்டியாகவே இருந்தது. அவர் அதான் சொன்னார், இப்படி இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதே கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் இது கொஞ்சம் சிக்கல் அப்படின்னாங்க. அப்பயே கொஞ்சம் மாதிரி மனசு சிக்கலாயிடுச்சு. இருந்தாலும் ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் அட்மிஷனில் இருந்தோம். மூணு நாள் கழித்து லேப்லேருந்து ரிசல்ட் வந்தது. ரிசல்ட்டில் வந்துட்டு கன்ஃபார்மாக வந்துட்டு ஒரு சிஏ கே சிஏ பேஷண்ட்டுன்னு முடிவாயிடுச்சு. சிஏ பேஷண்ட் முடிவானதுக்கப்புறமேட்டுக்கு வர்ற டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு அந்த கேஸ் ரிப்போர்ட்டை பார்ப்பாங்களே, கேஸ் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, பெருமாள் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாமே, நீங்கள் ஏன் வந்து டிலே பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வேணாம். போன சொன்ன உடனே டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, அதில் வந்துட்டு ஒவ்வொரு டாக்டர்ஸ் பேர்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் என்னோட கேஸ் ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு அவங்க சொன்னது என்னென்னு கேட்டால் சொன்னேன்னா, எங்கள் மாமனார்லாம் கூப்பிட்டு, எங்கள் தங்கச்சி, எங்கள் அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தா சொன்னோன்னே இவரை சேவ் பண்ணிடலாம், இவருக்கு வந்துட்டு கொஞ்சம் கிரிட்டிக்கலில் மோஸ்ட் கிரிட்டிக்கல் பர்சன் தான் இவர், அந்த மாதிரி தான் பேஷண்ட் அங்கே இருக்கார், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், முடியாத பட்சத்தில் நீங்கள் வேணால் அவர் இதில் நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ தான் வந்துட்டு எங்கள் குடும்பத்தினுடைய சூழ்நிலையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை தான். ஏன்னா என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் இன்னசென்ட்டு, அதே மாதிரி என் பையன் வந்து நைன்த்து நான் ஒம்பது வயசு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் போயிட்டுருக்காரு. என் பொண்ணு வந்துட்டு ஒம்பது வயசு, அதாவது அதாவது ஒன்பதாவது போயிட்டுருக்காங்க, அடுத்து பத்தாவது போகணும், அந்த கண்டிஷனில் இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் ஏஜ்டு, ரிட்டையர்டு பர்சனு, ஃபினான்ஷியலாக வந்துட்டு ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் இருந்தாலும் பட் வந்து ஒரு ஒரு ஃபேமிலியை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு யாருக்குமே வந்து அந்த ஒரு கெப்பாசிட்டி இல்லைன்றதுனால ஒரு மாதிரி எனக்கு ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு பேஷண்ட்டாக இருந்தால் கண்ணுக்கு முன்னாடியே டெத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ற கண்டிஷனில் இருந்தேன்னு சொன்னோன்னா எப்படி ஒரு மாதிரியான மனோநிலை இருக்குமோ அந்த மனோநிலையில் ரொம்ப தவிச்சு போயிருந்தேன். என் ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டு எனக்கு முன்னாடி சிரிப்பாங்க, எனக்கு பின்னாடி அழுவாங்க. பசங்களுக்கெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லியாச்சு, பசங்களுக்கெல்லாம் தெரியாது, எங்கள் அம்மா கூட தெரியாது. மேக்ஸிமம் வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டோம். எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரியும், எங்கள் மாமனாருக்கு தெரியும், கூட இருக்க என் மச்சாங்களுக்கு, என் தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காருக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்புறமேட்டு இந்த சூழ்நிலையில தான் வந்துட்டு எனக்கு ஒரு எல்லா டாக்டருமே வந்துட்டாங்க, பார்த்துட்டாங்க, முடிச்சுட்டாங்க. வந்து ஒரு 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 கிரிட்டிக்கல் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம வந்து லைஃப்னுடைய டெத்து கிட்ட அப்படி போகிறோன்னு சொன்னோம்னா கேன்சரால் மட்டும்தான் தெரியாது. கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கவங்களை மட்டும்தான் மறுநாள் என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா என் கூட இருக்கிற ரெண்டு பேஷண்ட்டு, பேரலாக இருக்கக்கூடிய பெட்டில் இருக்கிற ரெண்டு பேஷண்ட்டு அடுத்தடுத்து இறந்து போகிறாங்க கண்ணுக்கு முன்னாடி. ஒம்பது மணிக்கு எனக்கு ஆப்பிள் கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறாரு ஒரு வேலூர்லேருந்து ஒருத்தர், ஸ்வீட் பேக்கரி வச்சிருக்கிறார். பதினொன்றரை மணிக்கு அவர் கொண்டு போகிறாங்க, ஒரு மணிக்கு இறந்து போயிடுறாரு. என் வீட்டுக்காரம்மா என்னை அப்படியே பார்ப்பா, மகனே உனக்கு அடுத்து இதுதான் போல இருக்கிற அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமேட்டு இன்னொரு இந்த இடத்துல சென்னையில் வந்து ஒரு பெரிய மர குடோனே வச்சிருக்கிற ஒருத்தர், நிறைய பணம் வச்சிருக்கிறார், அவருக்கு நுரையீரல் லங்ஸ் கேன்சர், அவரும் அதே மாதிரி தான், அவரும் இறந்து போயிட்டார். இது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்துட்டு நல்லா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு இறந்து போறாங்கன்னு சொன்னோன்னா இதனோட வீரியம் எவ்வளோ நம்ம யோசிக்கணும்ல. நானே வந்து ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து அங்கே அட்மிட் ஆயிருக்கேன், என்னோட நிலைமை எப்படி இருக்கும் அதெல்லாம் அதெல்லாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இருந்தாலும் கேன்சரில் மட்டும்தான், மற்ற நோய்களுக்கெல்லாம் வந்துட்டு டெத்து டிக்ளரேஷன் தெரியாது, ஆனால் கேன்சரில் டெத்து டிக்ளரேஷன் தெரியும். நீ வந்து இறக்க போறன்ற விஷயத்தை நம்ம கண்ணுக்கு முன்னாடி கர காமிச்சிட்டு போவார்.
அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் வந்துட்டு உயர் திரு ராமகிருஷ்ணன் ஒரு டாக்டர் வர்றார். அவர் பேர் எனக்கு அப்போ தெரியாது. இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த இந்த அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே வந்து எங்கள் எங்கள் நெய்வேலி டவுன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மிருத்திகா பிருந்தாவனுக்கு வந்து நான் டெய்லி விசிட் பண்ணுவேன். விசிட் பண்ணி நீங்கள் நல்லது கெட்டது, கல்யாணமாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, எந்த துக்க காரியமாக இருந்தாலும் சரி, எந்த வலிக்க மனசு வலிக்கிற காரியமாக இருந்தாலும் எனக்கு வந்து கண்ணுக்கு முதல்ல தெரிகிறவர் ராகவேந்திரர் தான். எங்கள் மிருத்திகா பிருந்தாவனுக்கு போனேன். போயிட்டு, rayaru இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது, எனக்கு அடுத்து என்ன சூழ்நிலைன்னு தெரியல, இந்த சூழ்நிலையில் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல, கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற கண் கண்ட தெய்வம் நீங்கள் மட்டும்தான், என்னை வந்துட்டு கைவிட மாட்டீங்கன்னு நம்புகிறேன் நான், உங்களை நம்பி நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் வந்து ஆப்ரேஷனுக்காக, அதாவது அடையாறில் போய் நான் வந்துட்டு அட்மிட் ஆக போகிறதுக்கு முன்னாடி மிருத்திகா பிருந்தாவனுக்கு போய் அவரை வணங்கிட்டு அவங்க ஆச்சார்ட்ட பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னார், பெருமாள் இருபத்தொம்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஆராதனை, நீங்கள் எப்படிங்க ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, வருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. தெரியல ஆச்சார், நான் கிளம்புறேன், rayaru மேலே ப பாரத்தை போட்டுட்டு கிளம்புறேன், அவர் தான் பார்த்துக்கணும்னு சொன்னேன். அப்புறமேட்டுக்கு ஆராதனை சேவைக்குன்னு ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்துட்டு வணங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பி போயிட்டேன். இந்த ராகவேந்திரர் பின்னாடியே வராரு, என்னை கையை பிடிச்சிட்டு வராருன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு தான் தெரியுது நிறைய மிராக்கிள்ஸு, உன்னை நான் கைவிட மாட்டேன்றதை வந்து நிரூபிக்கிற விதமாக நிறைய பண்ணாரு சார். அதெல்லாம் வந்து கூட இருக்க கோ பேஷண்ட் ஆகட்டும், சிஸ்டர்ஸ் ஆகட்டும், வந்துட்டு பார்த்த டாக்டர்ஸ்கள் ஆகட்டும், எல்லாருமே வந்துட்டு என்னை வந்துட்டு அப்படி தான் கவனிச்சுக்கிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு இந்த இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், இதை வந்துட்டு மனநமாக சொல்லாமல் வார்த்தைகளாக சொல்லாமல் உயிரோட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன குடும்ப சூழ்நிலை அப்படி. ஒரு பையன் ஒன்பது வயசுல இருக்கான், ஒரு பொண்ணு நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கிறா, ஒரு இன்னசென்ட் ஒய்ஃபு, எல்லாரையும் விட்டுட்டு நம்ம போகணும்னு சொன்னோம்னா குடும்பம் வந்துட்டு திகைச்சு நிற்கும். இந்த சூழ்நிலையில rayaru உன்னை தவிர எனக்கு கதி கிடையாது, நீயே காப்பாற்றுவாய் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறப்ப நிற்கிறப்ப நடக்கிறப்ப எல்லா சூழ்நிலையிலும் ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன், ஓம் ஸ்ரீ ராகவேந்திரன் இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பேன். மிராக்கல்ஸ் அப்புறம் தான் ஆரம்பிச்சது. ஒரு நாள் வந்துட்டு ஒரு எல்லாம் வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு டாக்டர் வர்றார். வந்து எக்ஸாம் பண்ணுறது, அவர் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருந்தது, அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் நம்ம கொலாஸ்டமி கம் அவர் கொலாஸ்டமி ஸ்பெஷலிஸ்ட், அவர் வர்றார். ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நானும் என் ஒய்ஃபும் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அவர் உள்ளார போகிறார். நாங்கள் பார்த்த ஒரு நல்ல கண்ணில் ஞாபகம் இருக்கு, ஒரு சாண்டல் ஒரு சாண்டல் கலர் ஃபேண்ட்டு, உள்ள ஒரு ப்ளூ கலர் ஷர்ட்டு, ஒரு சின்ன பையன் மாதிரி சல் சல்னு போனார் உள்ளார். போனோடனே சரி யாரோ டாக்டர் போகிறாங்க, யாராவது பேஷண்ட் போகிறாங்க, யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் போகிறாங்க அப்படியே நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே பத் ஒரு சிஸ்டர் பேர் வந்து போச்சு, மேபி பத்மினின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க, பெருமாள் இங்கே நீங்கள் உட்காந்துருக்கீங்க, டாக்டர் உங்களுக்காக வந்துட்டு பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னோடனே சரி நினச்சி போனேன். அவர்கிட்டயே சொல்கிறேன் நான், ஏன் எல்லாம் வந்து கற்றுக்கிட்டீங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட் எல்லாம் என்னை வந்து பார்த்து நீங்களும் கற்றுக்க போகிறீங்களா அப்படின்னு.
இல்லை பருமை படுங்க பெருமாள் அப்படின்னாங்க. என்னை வந்து பத்மினி சிஸ்டர் முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். படுத்ததுக்கப்புறம் எக்ஸாமின் பண்ணாங்க. எக்ஸாம்லாம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு என்ன சார் உங்களுக்கு வந்து டேட்ஸ்லாம் கிடையாது, ஹவர்ஸ் தான் சொல்ல போகிறீங்களா சார் அப்படின்னு. இல்லை பெருமாள் காப்பாற்றிடலாம், போய் சிஸ்டர் போயிட்டு சா இந்த கேசஸ் ஷீட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பழைய கேசஸ்ல முடிச்சிட்டார், பின் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக எனக்கு வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. இன்னிலேருந்து உங்களுக்கு வந்துட்டு no solid food, no liquid, உங்களுக்கு ட்ரிப்ஸ் மட்டும்தான் ஏறும். நீங்கள் வந்துட்டு ஒரு மூணு நாலு நாளைக்கு அந்த ட்ரிப்ஸில் தான் இருக்கணும் நீங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு மண்டே அன்றைக்கி உங்களுக்கு ஆப்ரேஷன் வச்சுக்கலாம். அப்புறமேட்டுக்கு சிஸ்டருக்கு கூட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற இந்த மாதிரி வந்துட்டு இவருக்கு வந்து அனஸ்தீசியா பண்ணுற பாருங்க, அப்புறமேட்டுக்கு வேறு என்னென்னலாம் ப்ரா ஃபார்மாலிட்டிஸ் இருப்பாங்க, திங்கக்கிழமைக்கு ஃபஸ்ட் ஆப்ரேஷன் இவர் எடுத்துக்குவோம் நம்ம அப்படின்றாங்க. பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் சிஸ்டர்கிட்ட கேட்குறேன் நான், சிஸ்டர் இவர் என்ன அப்படின்னு கேட்டேன் நான். என்னங்க அவர்கிட்ட போய் இப்படி பேசுகிறீங்க நீங்கள், அவர் தாங்க சீஃப் டாக்டரு, கொலாஸ்டமி ஸ்பெஷலிஸ்ட், அடையார்லேயே அவர் தான் வந்து ப்ரொஃபஸரு, நீங்கள் போய் அவர்கிட்ட சின்ன பையன் இருக்காருங்க அவர், அதனால தாங்க எனக்கு இந்த யோசனை, காலேஜ் ஸ்டூடெண்ட்லேயே எனது அஞ்சாவது வருஷம் படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்காரு, அதனால் பிரிஸ்காக இருக்காரு, அதனால தான் வந்து கேட்டேன் அப்படின்னு. சூப்பரான டாக்டருங்க, உங்கள் நல்ல நேரம் அவர் இங்கே இருக்கிறாரு, அவர் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண போக சொல்லியிருக்காரு, உங்களுக்கு நல்ல லக்குங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறமேட்டு டாக்டர்கிட்ட அந்த சிஸ்டர்கிட்ட கேட்டேன், டாக்டர் பேர் என்னங்க அப்படின்னு கேட்டேன். ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொன்னாங்க. டப்புன்னு ரெண்டு கண்ணில் தண்ணி வந்தது. ராகவேந்திரர் வந்துட்டு அவரே வராமல் ராமனையும் கிருஷ்ணனையும் எனக்கு அனுப்பியிருக்கார். அந்த நிமிஷமே என் கண்ணில் ஒரு வெளிச்சம் வந்துருச்சு, மனசில் தெம்பு வந்துருச்சு, நான் சேவ் ஆகிடும், இதுக்கப்புறம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு மார்னிங் ஆறு மணி அன்னைக்கு மத்திய ஆராதனை, மத்திய ஆராதனை அன்னைக்கு காலைல அஞ்சரை மணிக்கு இட்டு போகிறாங்க. என்னை வீல் சேரில் தான் வர சொன்னாங்க. நோ நோ நோ, என்ன ராகவேந்திரருக்கு அப்போ நடந்தே வரேன்னு சொல்லிட்டு நடந்தே போனேன். நடந்தே போய் நானே நடந்தே பெட்டில் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு உடனே ஆப்ரேஷன் பண்ணாங்க. என் கூட அஞ்சு பேருக்கு எனக்கு ஆப்ரேஷன் வந்தது. அந்த அஞ்சு பேரில் நாலு பேர் இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் எனக்கு தெரியாது, அது விதியெல்லாம் சொல்லலாம். நான் வந்து பரிபூர்ணமாக ராம ராகவேந்திரரை நம்பினேன். அன்னைக்கு நான் வேண்டிக்கிட்டேன் rayaruட்ட, என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரணும், நான் இருக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு எது வந்தாலும் பரவாயில்ல, உங்கள் பாதார வந்து சேர்ந்துருவான்னு சொன்னேன். இன்னைக்கு என் பையன் எம்பிஏ முடிச்சுட்டான் பிஹெச்டியில். அவன் வந்துட்டு அவன் தான் என் ஃபேமிலியை இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் வந்து என் ஃபேமிலியை வந்துட்டு எடுத்து நடத்திட்டு இருக்கான். அவன் வந்துட்டு அதாவது எப்படி இருந்த பையன் அவனை மாற்றிட்டார். என் ஒய்ஃபு அவங்க நல்லா ஆயிட்டாங்க. எல்லாருமே வந்து ஒரு என்டையர் ஃபேமிலியாக ஒரு குதூகலமான சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அந்த சூழ்நிலையில என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னேன்னா, அடையார் கேன்சர்ட்டை பற்றி இப்போ நீங்கள் சொல்லி தான் ஆகணும். நான் எனக்கு என்ன சொன்னேன்னா, என்னை வந்துட்டு என்எல்சி பேஷண்ட்டை தான் அட்மிட் பண்ணிக்கிட்டாங்க. ஏ கிளாஸ் தான் கொடுப்பாங்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டு அக்காமடேஷன், அதுதான் பெரிய அக்காமடேஷன். அதில் தான் நான் தங்கியிருந்தேன். ராமகிருஷ்ண சார் வந்து எவ்ரிடே வந்து என்னை பார்ப்பார். பார்த்துட்டு என்ன பெருமாள் ஏதாச்சும் வேணுமான்னு கேட்பார். இப்போ இந்த ஃபோன் நம்பர் கொடுத்து பேசுங்க அப்படின்னுவார். எந்த நேரம் கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுவார். அவ்வளோ பிஸி டாக்டர், எனக்கு தெரியாது அப்போல்லாம். அவ்வளோ பிஸி டாக்டர். நம்ம ஃபோன் பண்ணேன்னு சொன்னேன்னு சொன்னேன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூணாவது கால் எடுத்துருவார். அதெல்லாம் வந்து ராமகிருஷ்ண டாக்டரை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னேன்னா ஜெம் ஆஃப் the person, ஒரு நல்ல ஒரு டாக்டர். என்னோட லைஃப்பில் நான் மீட் பண்ணதில் very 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 nice person, humble person, down to எர்த்தில் நம்மகிட்ட பேசுவார். பட் வந்து எனக்கு வந்து ராகவேந்திரர் பாருங்க, எனக்கு கேன்சர்னு ஒரு வியாதி வரணும்னு எழுதியிருக்கு. எழுதப்பட்ட விதியை கொண்டு மலக்குடலில் வச்சு சரி பண்ண முடியாதா பண்ணார். அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கான டாக்டரை கொண்டு வந்தார். அவர் மூலியமாக நான் சரியான அவரோட அண்டர்டேக்கிங்கில் வந்துட்டு என்னை முழுசாக எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் அவர் வாழ்க்கை வாழ்க்கையெல்லாம் பார்த்தோன்னு சொன்னோன்னா சில சமயங்களில் நம்மளுக்கு மிராக்கிள்ஸ் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மிராக்கிள்ஸ் வந்து மனித ரூபத்தில் கடவுள் நடத்துவார். நான் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், பெஸ்ட் ஸ்பெசிமென் சொல்லுவாங்கல்ல, எப்பா எப்பட்றா அந்த எனக்கு வந்துட்டு இதுக்கு அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவரை போய் பர்சனலாக ராகவேந்திர இவர் ராமகிருஷ்ண சாரை பார்த்தேன் நான். ஏதாச்சும் வந்து பண்ணணுமா சார் அப்படின்னு. ஒன்றும் வேணாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாச்சும் பண்ணுறதுன்னா பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் வேணாங்க அப்படின்ட்டாரு. ஒரு ஸ்டில் அளவு ஒரு ஜெம் ஆஃப் the person. என்னோட வாழ்க்கையில் வந்து ராமகிருஷ்ணா வந்துட்டு ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே நிறைய சொல்லுவேன். ஆனால் அந்த ராமனும் கிருஷ்ணனும் என்ன ராகவேந்திரராக அனுப்பி என்னை வந்து காப்பாற்றி அவங்க முன்னாடி வச்சிருக்காருன்னு சொன்னோன்னா அந்த ராகவேந்திரருக்கு காலத்துக்கும் நான் அடிமையாக தான் இருக்கணும், ராகவேந்திர தாசனாக இருக்கணும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நான் அந்த வீடியோவில் பேசிட்டு இருக்கேன். இந்த விஷயங்களை இவ்வளோ தூரம் எலாபரேட்டடாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னு சொன்னேன்னா, நோய் என்பதுக்கு மனிதனுக்கு கண்டிப்பாக வரும். அந்த நோய் வந்துட்டு நம்ம உண்மையில அத்தியந்த பக்தியாகவும் ஒரு ஆழமான பக்தியோடு இருக்கும்போது அவங்க கிட்ட போய் பரிபூர்ணமாக சரணடைஞ்சிட்டு போயிட்டோன்னு சொன்னோன்னா நீங்கள் போய் நிம்மதியாக படுத்துக்கலாம்.
காவிய தலைவனை கண்களால்
அதுக்கப்புறமேட்டு அவங்க வேலை செய்வாங்க. என் வாழ்க்கையில நான் வந்து அவரை போய் வணங்கிட்டு அடையாள போய் படுத்துக்கிட்டேன்.
களிப்புடன் வருவார் தேடி உன் வீடு.
ராகவேந்திரிய பின்னாடியே வந்தார், நல்ல டாக்டர்லாம் அனுப்புனார், நல்ல விதமாக ஆயிட்டேன்.
மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் mantralayத்தில் நிகழ்ந்திடல் வேண்டும். சுவாமி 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 சுவாமி. அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. தாயும் அவரே தந்தை அவரே தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. தாயும் அவரே தந்தை அவரே தரிசனம் பெறவே தலை வணங்கிடு.